Welcome to Coimbatore I A S academy. நம்ம பார்க்க போகிறது seventh standard third term Tamil தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். செவன்த்து ஸ்டாண்டர்டு தேர்ட் டேர்ம் தமிழில் மொத்தமாக மூணு இயல் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது இயல் பொருண்மை, அறம், ச தத்துவம், சிந்தனை. புதுமை விளக்கு. தலைப்பு வந்து புதுமை விளக்கு, அறம் என்னும் கதிர். இது வந்து செயற்பகுதி, ஒப்புரவு நெறி உரைநடை பகுதி, உண்மை ஒளி துணைப்பாட பகுதி, அணி இலக்கணம் இலக்கண பகுதி, திருக்குறள் செய்யுள். செகண்ட் இயலோட ஒன் மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பக்கம் எண் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. புதுமை விளக்கு இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இடர் ஆழி நீக்குவ நீக்கு இடர் ஆழி நீக்குகவே இத்தொடரில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் டேஷ். ஆ ஆப்ஷன் துன்பம், ஆ ஆப்ஷன் மகிழ்ச்சி, இ ஆப்ஷன் ஆர்வம், இ ஆப்ஷன் இன்பம். விடை ஆ ஆப்ஷன் துன்பம். செகண்ட் கொஸ்டின், ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ ஆப்ஷன் ஞான கூட்டல் சுடர், ஆ ஆப்ஷன் ஞான கூட்டல் சுடர், இ ஆப்ஷன் ஞானம் கூட்டல் சுடர், இ ஆப்ஷன் ஞானி கூட்டல் சுடர். விடை இ ஆப்ஷன் ஞானம் கூட்டல் சுடர். தேர்டு கொஸ்டின், இன்பம் கூட்டல் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஆப்ஷன் இன்பம் உருகு, ஆ ஆப்ஷன் இன்பமும் உருகு, இ ஆப்ஷன் இன்பம் உருகு, இ ஆப்ஷன் இன்ப பருகு. விடை இ ஆப்ஷன் இன்பம் உருகு. பொறுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் அன்பு, ஆன்சர் விளக்கு. செகண்ட் கொஸ்டின் ஆர்வம், விடை நெய். தேர்டு கொஸ்டின் சித்தை, விடை இடுதிரி. ஃபோர்த்து கொஸ்டின் ஞானம், விடை தகழி. பக்கம் எண் இருபத்தஞ்சு எடுத்துக்கோங்க. அறம் என்னும் கதிர் இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் எப்போது டேஸ் பேசினார்? ஆப்ஷன் ஆ வன் வன் சொற்களை, ஆ ஆப்ஷன் அரசியலை, இ ஆப்ஷன் கதைகளை, இ ஆப்ஷன் வாய்மையை. விடை இ ஆப்ஷன் வாய்மையை. செகண்ட் கொஸ்டின், இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடப்பது டேஷ். ஆ ஆப்ஷன் இனிய சொல், ஆ ஆப்ஷன் இன்மை சொல், இன்மை கூட்டல் சொல், இ ஆப்ஷன் இனிமை கூட்டல் சொல், இ ஆப்ஷன் இன் கூட்டல் சொல். இதோட ஆன்சர் இ ஆப்ஷன் இனிமை கூட்டல் சொல். தேர்ட் கொஸ்டின், அறம் கூட்டல் கதிர் என்பதனை தே சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ ஆப்ஷன் அறகதிர், ஆ ஆப்ஷன் ஆ ஆறு கதிர், இ ஆப்ஷன் அறக்கதிர், இ ஆப்ஷன் அறம் கதிர். விடை அறக்கதிர். ஃபோர்த் கொஸ்டின், இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் டேஷ். ஆ ஆப்ஷன் முதுமை, ஆ ஆப்ஷன் புதுமை, இ ஆப்ஷன் தனிமை, இ ஆப்ஷன் இனிமை. ஆ ஆப்ஷன் முதுமை விடை. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் விளைநிலம், விடை இன்சொல். செகண்ட் கொஸ்டின் விதை, விடை ஈகை. தேர்டு கொஸ்டின் கலை, விடை வன்சொல். ஃபோர்த்து கொஸ்டின் உரம், விடை உண்மை. பக்கம் எண் இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. ஒப்புரவு நெறி இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். ஒப்புரவு நெறி இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ். பக்கம் எண் முப்பது எடுத்துக்கோங்க. அதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் என்பது டேஷ் நெறி. ஆ ஆப்ஷன் தனியுடைமை, ஆ ஆப்ஷன் பொது உடைமை, இ ஆப்ஷன் பொருளுடைமை, இ ஆப்ஷன் ஒழுக்கமுடைமை. விடை ஆ ஆப்ஷன் பொது உடைமை. பக்கம் எண் முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், செல்வத்தின் பயன் டேஷ் வாழ்வு. ஆ ஆப்ஷன் ஆடம்பர, ஆ ஆப்ஷன் நீண்ட, இ ஆப்ஷன் ஒப்புரவு, இ ஆப்ஷன் நோயற்ற. விடை இ ஆப்ஷன் ஒப்புரவு. தேர்ட் கொஸ்டின், வறுமையை பிணி என்றும் சொல் என்றும் செல்வத்தை டேஷ் என்றும் கூறுவர். ஆ ஆப்ஷன் மருந்து, ஆ ஆப்ஷன் மருத்துவர், இ ஆப்ஷன் மருத்துவமனை, இ ஆப்ஷன் மாத்திரை. விடை ஆ ஆப்ஷன் மருந்து. ஃபோர்த்து கொஸ்டின், உலகம் உண்ண ஊன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் டேஷ். ஆ ஆப்ஷன் பாரதியார், ஆ ஆப்ஷன் பாரதிதாசன், இ ஆப்ஷன் முடியரசன், இ இ ஆப்ஷன் கண்ணதாசன். விடை வந்து ஆ ஆப்ஷன் பாரதிதாசன். நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொற்களை பொறுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் எளிது, விடை அரிது. செகண்ட் கொஸ்டின் ஈதல், விடை ஏற்றல். தேர்டு கொஸ்டின் அந்நியர், விடை உறவினர். ஃபோர்த்து கொஸ்டின் இரவலர், விடை புரவலர். நெக்ஸ்ட்டு தொடர்களை அமைத்து விள எழுதுக. குறிக்கோள், விடை வாழ்க்கையில் அனைவருக்கும் குறிக்கோள் வேண்டும். நெக்ஸ்ட்டு கடமைகள், விடை எனக்கு நிறைய கடமைகள் இருக்கின்றன. நெக்ஸ்ட்டு வாழ்நாள், விடை காலம் மாற மாற மனிதனின் வாழ்நாள் குறைந்து கொண்டே போகிறது. நெக்ஸ்ட்டு சிந்தித்து, விடை எந்த ஒரு செயலையும் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும்.
பக்கம் எண் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. உண்மை ஒளி. இந்த லெசனில் ஒன் மார்க்ஸ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். பக்கம் எண் முப்பத்தெட்டு எடுத்துக்கோங்க. அணி இலக்கணம். இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் நாற்பது எடுத்துக்கோங்க. சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. விடை எங்கு? செகண்ட் கொஸ்டின், முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். விடை எத்தனை? தேர்டு கொஸ்டின், டேஸ் சொற்களை பேச வேண்டும். விடை எப்படி? ஃபோர்த்து கொஸ்டின், அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் டேஸ். விடை யார்? ஃபிஃப்த்து கொஸ்டின், அறநெறி சாரம் என்பதன் பொருள் டேஸ். விடை என்ன? நெக்ஸ்ட்டு, பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். எடுத்துக்காட்டு, பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? இதோட ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆன்சர், பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றாள்? செகண்ட் ஆன்சர், பூங்கொடி எங்கு சென்றாள்? தேர்ட் ஆன்சர், தன் தோழியுடன் பள்ளிக்கு சென்றவர் யார்? இதான் அதோட ஆன்சர், எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தலைப்புச் செய்திகளை முழு சொற்றொடர்களாக எழுதுக. எடுத்துக்காட்டு, தலைப்புச் செய்தி, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடக்கம், வானிலை மையம் அறிவிப்பு. இதோட ஆன்சர், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி உள்ளது என்று வானிலை வானிலை மையம் அறிவித்துள்ளது. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்த மாணவன் மாவட்ட ஆட்சியர் பாராட்டு. விடை, சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்த மாணவன் மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் பாராட்டினார். செகண்டு செகண்ட் கொஸ்டின், தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி தொடக்கம், மக்கள் ஆர்வத்துடன் வருகை. விடை, தமுக்கம் மைதானத்தில் தொடங்கிய புத்தக கண்காட்சியை காண மக்கள் ஆர்வத்துடன் வருகை புரிந்தனர். தேர்டு கொஸ்டின், தேசிய அளவிலான கைப்பந்து போட்டி தமிழக அணி வெற்றி. விடை, தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியில் தமிழக அணி வெற்றி பெற்றது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கொஸ்டின், மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி ஏழாம் வகுப்பு மாணவி முதலிடம். விடை, மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியில் ஏழாம் வகுப்பு மாணவி முதலிடம் பெற்றார். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், மாநில அளவிலான பேச்சு போட்டி சென்னையில் இன்று தொடக்கம். ஆன்சர், மாநில அளவிலான பேச்சு போட்டி இன்று சென்னையில் தொடங்குகிறது. இதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, கட்டுரை எழுதுக, ஒற்றுமையே உயர்வு. அதோட ஆன்சர் பாரு எழுதிக்கோங்க. ஒற்றுமையே உயர்வு. ஃபஸ்ட்டு முன்னுரை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை வளர வழிகள்.
இது அதோட ஆன்சர். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இன்னும் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை வளர வழிகள், உயர்வு முடிவுரை. இது வரைக்குமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பக்கம் எண் நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. கீழ்காணும் படங்கள் சார்ந்த சொற்களை எழுதுக. படம் பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு கரும்பலகை வகுப்பறை. ஆன்சர் எழுதிக்கோங்க. சுண்ணங்கட்டி, பாடம், ஆசிரியர், மாணவர்கள். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மரம், நடைபாதை. விடை மரங்கள், குடிநீர், விளையாட்டு மைதானம், விளையாட்டு பொருட்கள், நாற்காலி, மேசை. இந்த ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் சொற்களை பெயர் சொல்லாகவும் வினைச்சொல்லாகவும் பயன்படுத்தி தொடர்கள் உருவாக்குக. விதை, கட்டு, படி, நிலவு, நாடு, ஆடு. எடுத்துக்காட்டு விதை, விதை நெல் வாங்கினான், சோளம் விதைத்தான். கட்டு, இதோட வி விடை பாருங்க. புல்கட்டு சுமந்தான், புல்லை கட்டினான். நெக்ஸ்ட்டு படி, இதோட ஆன்சர் பாடம் படி என்றான், படிக்கட்டில் ஏறினான். நெக்ஸ்ட்டு நாடு, விடை வந்து வெளிநாடு சென்றான், நாடு காத்தான். நெக்ஸ்ட்டு ஆடு, விடை வயலில் ஆடு மேய்ந்தன, ஆடு பிடித்தான். இது அதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நிற்க அதற்கு தக என் பொறுப்புகள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், எந்த சூழ்நிலையிலும் இனிய சொற்களையே பேசுவேன். செகண்ட் பாயிண்ட், அனைவரிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்வேன். தேர்டு பாயிண்ட், என் வாழ்வில் எளிமையை கடைபிடிப்பேன். ஃபோர்த் பாயிண்ட், திருக்குறள் கூறும் ஒப்புரவு நெறியை பின்பற்றி நடப்பேன். நெக்ஸ்ட்டு கலை சொல் அறிவோம். குறிக்கோள்னா ஆப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர் நெய்பர், வறுமை போவர்ட்டி, ஒப்புர நெறி ரெசிப்ரோசிட்டி, நட்பண்பு கவர் கவர்ச்சி. நட்பண்பு கவர்ச்சி. பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. திருக்குறள் இதோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று. ஆ ஆப்ஷன் காடு, ஆ ஆப்ஷன் வயல், இ ஆப்ஷன் மலை, இ ஆப்ஷன் தெளிந்த நீர்.
விடை ஆ ஆப்ஷன் வயல். செகண்ட் கொஸ்டின், மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். ஆ ஆப்ஷன் பிறப்பால், ஆ ஆ ஆப்ஷன் நிறத்தால், இ ஆப்ஷன் குணத்தால், இ ஆப்ஷன் பணத்தால். விடை ஆ ஆப்ஷன் பிறப்பால். தேர்டு கொஸ்டின், நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆ ஆப்ஷன் நான் கூட்டல் என்ப, ஆ ஆப்ஷன் நாடு கூட்டல் டென்ம, இ ஆப்ஷன் நாடு கூட்டல் என்ப, இ ஆப்ஷன் நாடு கூட்டல் டென்ம. விடை இ ஆப்ஷன் நாடு கூட்டல் என்ப. ஃபோர்த் கொஸ்டின், கண் கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுதி கிடைக்கும் சொல் டேஸ். ஆ ஆப்ஷன் கனி இல்லாது, ஆ ஆப்ஷன் கனியில்லாது, இ ஆப்ஷன் கண்ணில்லாது, இ ஆப்ஷன் கண்ணிலாது. விடை இ ஆப்ஷன் கண்ணிலாது. நெக்ஸ்ட், பின்வரும் குறட்பாக்களில் உவமையணி பயின்று வரும் குறளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு குறள், பிறப்பொங்கும் எல்லா உயிர்க்கும் சிறற்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். செகண்ட் குறள், வினையான் வினையாக்கிக் கோடல் தனைகவுள் யானையால் யானையாற் தற்று. தேர்டு குறள், கற்றார் முன் கற்ற செலசொல்லித் தாம் கற்ற மிக்கருள் மிக்க கொளல். இதோட விடை செகண்ட் குறள், வினையான் வினையாக்கி கோடல் தனைகவுள் யானையால் யானையாற் தற்று. இதான் அதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு, படங்களுக்கு பொருத்தமான திருக்குறளை எழுதுக. படம் பார்த்துக்கோங்க, இதோட ஆன்சர் எழுதலாம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இதுதான் அதோட ஆன்சர். செகண்ட் ஆன்சர், உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. இதான் அதோட ஆன்சர். உருபசியும் ஓவா பணியும் செருபகையும் சேராது இயல்பு நாடு. Thank you students. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.